பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்பதில் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். முக்கோணம் ஏபிசியில் பின்வருவனவற்றை நிறுவுக என ஐந்து சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷன் எடுக்கிறோம் தீர்வில். சப்டிவிஷன் ஒன்றில் நிறுவ வேண்டிய நிபந்தனையானது A sine of A by இரண்டு plus B equal to B plus C பெருக்கல் சைன் ஏ பை டூ என நிறுவ வேண்டும். இந்த நிபந்தனையை நிறுவுறதுக்கு சைன் விதியை எடுத்துக்கிறோம். சைன் விதி என்னங்கிறத எழுதிடலாம். சைன் விதி என்பது A by sine A equal to B by sine B equal to C by sine C என்பது டூ ஆருக்கு சமம் என்பது டூ ஆருக்கு சமம். ஒவ்வொரு மதிப்புகளையும் தனித்தனியாக டூ ஆருக்கு சமப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா A by sine A equal to two R எனில் A equal to two R sine ஏன்னு எழுதலாம். அதே போல் B by sine B equal to two R எனும் பொழுது B equal to two R sine பின்னு கொடுக்கலாம். C by sine C equal to two R எனும் பொழுது சி ஈக்குவல் டு மதிப்பு டூ ஆர் சைன் சிக்கு சமம் டூ ஆர் சைன் சிக்கு சமம். இடதுபுற மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ் என்பது A into sine of A by இரண்டு ப்ளஸ் பி என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மதிப்பில் சைன் விதியை பயன்படுத்தி ஸ்மால் ஏக்கு பதிலாக இரண்டு ஆர் சைன் ஏன்னு எழுதிடலாம். பெருக்கல் சைன் ஆஃப் ஏ பை இரண்டு ப்ளஸ் பி அப்படின்னு எழுதிடலாம். இந்த டூ ஆர் அப்படியே எழுதிடுறோம். டூ ஆர் எழுதிட்டு சைன் ஏக்கு பதிலாக முற்றொருமை, என்ன முற்றொருமைனா சைன் டூ டீட்டா எனும் பொழுது டூ சைன் டீட்டா காஸ் டீட்டான்னு எழுதலாம். இந்த முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். டூ டீட்டாக்கு பதிலாக டீட்டான்னு இருந்ததுன்னா சைன் டீட்டான்னு இருந்ததுன்னா டூ சைனு டீட்டா பை இரண்டு காசு டீட்டா பை இரண்டு அப்படிங்கிற முற்றொருமையை சைன் ஏக்கு பதிலாக எழுதுகிறோம். எனவே கோணங்களானது டூ சைன் ஏ பை இரண்டு ஒரு காஸ் ஏ பை இரண்டு. சைன் ஆஃப் ஏ பை இரண்டு ப்ளஸ் பி அப்படிங்கிறத அப்படியே எழுதிடுறோம். சைன் ஆஃப் ஏ பை இரண்டு ப்ளஸ் பி இந்த கோணத்தை எழுதிடுறோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு மதிப்பு நாலு ஆறு. ஒரு சைன் ஏ பை டூ இரண்டு மதிப்புகள்லையும் சைன் ஏ பை டூ அப்படியே எழுதிடுறோம். சைன் ஏ பை இரண்டு. அடுத்து காஸ் ஏ பை இரண்டையும் சைன் ஆஃப் ஏ பை இரண்டு ப்ளஸ் பியையும் நம்ம ஒரே மதிப்பாக ஜாயின் பண்ணிக்கிறோம். சைன் ஆஃப் ஏ பை இரண்டு பெருக்கல்ல தான் இருக்குது, எதை எந்த இடத்துல எழுதினாலும் மதிப்புகள் மாறாது. எனவே சைன் ஆஃப் ஏ பை இரண்டு பெருக்கல் காஸ் ஆஃப் ஏ பை இரண்டு இந்த இரண்டு மதிப்புகளையும் ஒன்றா ஒரு ப்ராக்கெட்டில் எழுதிடலாம். நாலு ஆறு சைன் ஏ பை இரண்டு. இது எந்த வடிவத்தில் இருக்குன்னா சைன் சி காஸ் பிங்கிற வடிவத்தில், சைன் சி காஸ் டிங்கிற வடிவத்தில் இருக்குது. Two sine C cos C அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னா சைன் ஃபார்முலாவை கூட்டும் பொழுது நமக்கு கிடைக்கும். முன்னாடி ஒரு டூ இல்லை அப்படிங்கிறப்ப ஒன்று பை ரெண்டு, அந்த டூவை இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா ஒன்று பை ரெண்டுன்னு கொடுத்துட்டு சைன் ஆஃப் மதிப்புகள் ரெண்டையும் கூட்டிக்கலாம். சி ப்ளஸ் டி பை இரண்டு, சி ப்ளஸ் டி அப்படின்னு எழுதுகிறப்ப ஏ பை இரண்டு plus B E plus A by இரண்டு, இது ஒரு மதிப்பு. அடுத்து plus sine of A by இரண்டு plus B E minus A by இரண்டு. ஒன்று ப்ளஸ் பண்ணுறோம், இன்னொன்று மைனஸ் பண்ணுறோம். இதை சுருக்கலாம். நாலு ஆறு சைனு ஏ பை இரண்டு ஒன்று பை ரெண்டு சைன் ஆஃப் ஏ கோணங்கள் இரண்டையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டுன்னு நியூமரேட்டரை கூட்டும் பொழுது டூ ஏ பை இரண்டு ப்ளஸ் பிஇ ஒரு plus sine of plus A by two minus A by two நமக்கு கேன்சல் ஆக போக சைன் பி மட்டும்தான் இந்த இடத்துல கிடைக்கும். இதில் டூ டூ கேன்சல் ஆக போக ரெண்டை வெளியில் கொண்டு வந்துடலாம் ப்ராக்கெட்டுக்கு வெளியில். அப்போ நாலு ஆர் பை இரண்டு ஒரு சைன் ஏ பை இரண்டு ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் sine of A plus B இருக்குது, ப்ளஸ் சைன் பின்னுங்கிற மதிப்பு இருக்குது. இந்த ஏ ப்ளஸ் பிஏ முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரிக்கு சமம். அதாவது A plus B plus C equal to நூற்றி எண்பது டிகிரி எனும் பொழுது ஏ ப்ளஸ் பிஏ நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா நூற்றி எண்பது டிகிரி மைனஸ் சின்னு கொடுத்துடலாம். நூற்றி எண்பது டிகிரி மைனஸ் சி, ரெண்டு நாலு கேன்சல் ஆக போக ரெண்டு ரெண்டு நாலு, அப்புறம் ரெண்டு ஆறு சைன் ஏ பை இரண்டு ப்ராக்கெட்டில் சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக எழுதக்கூடியது நூற்றி எண்பது மைனஸ் சி, அது இல்லாமல் ப்ளஸ் சைன் பி அப்படிங்கிறது இருக்குது. Plus sine B two R sine A by இரண்டு two R sine A by இரண்டு சைன் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் சி அப்படிங்கிறது எப்படி எழுதிக்கலாம்னா நூற்றி எண்பது மைனஸ் டீட்டாங்கிறது இரண்டாம் கால் பகுதி. இரண்டாம் கால் பகுதியில் சைன் மதிப்பு ப்ளஸ் குறியில் இருக்கும். நூற்றி எண்பது என்பதால் விகிதங்கள் மாறாது. சைன் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டாவை எப்படி எழுதலாம்னா சைன் டீட்டான்னு எழுதிக்கலாம். எனவே ப்ராக்கெட்டில் சைன் சி ப்ளஸ் சைன் பின்னு கொடுத்துடலாம். Sine C plus sine B. இப்போ இந்த இடத்துல இதே நம்ம சைன் விதியை பயன்படுத்தி வெளியில் இருக்கக்கூடிய உறுப்பு அப்படியே எழுதிடுறோம். சைன் ஏ பை இரண்டு சைன் சி என்பதை சைன் விதியை பயன்படுத்தி எப்படி எழுதிக்கலாம்னா அதாவது C equal to two R sine சின்னு எழுதியிருக்கிறோம். அதில் இருந்து sine C equal to C by two ஆர்னு எழுதலாம். அதை ப்ராக்கெட்டில் கொடுத்துட்றோம், சி பை டூ ஆர். அதே போல் சைன் பி என்பதை பி பை டூ ஆர்னு கொடுக்கலாம். டினாமினேட்டர் மதிப்பு பொதுவாக அமையும் பொழுது சைன் ஏ பை இரண்டு டினாமினேட்டர் மதிப்பு டூ ஆர் டூ ஆர்னு சமமாக இருக்கிறப்ப நியூமரேட்டர் மதிப்புகளை ஆட் பண்ணிக்கிறோம் சி ப்ளஸ் பின்னு. டூ ஆரும் டூ ஆரும் கேன்சல் ஆக போக மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்புகள் சைன் ஏ பை இரண்டு பெருக்கல் பி சி ப்ளஸ் பின்னு இருக்குது, அதை பி ப்ளஸ் சின்னு எழுதிக்கலாம். இரண்டு பெருக்கல்ல இருக்கக்கூடிய இரண்டு மதிப்புகளையும் மாற்றி எழுதும் பொழுது பி ப்ளஸ் சி பெருக்கல் சைன் ஏ பை இரண்டுன்னு கிடைக்குது. இதுதான் வலதுபுறம் ஆர்ஹெச்எஸ்ல நம்ம நிறுவ வேண்டிய நிபந்தனை, ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். அப்போ எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் என நிரூபப்பட்டது அல்லது நிரூபிக்கப்பட்டது.
அடுத்து இரண்டாம் சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாம் சப்டிவிஷனில் நிறுவ வேண்டிய நிபந்தனை ஏ பெருக்கல் cos B plus cos C equal to two பெருக்கல் பி ப்ளஸ் சிஇ ஒரு சைன் ஸ்கொயர் ஏ பை இரண்டு என்பதை நிறுவ வேண்டும். வீழல் சூத்திரத்தை பயன்படுத்தி இந்த நிபந்தனையை நிறுவுறோம். வீழல் சூத்திரத்தை எழுதிடலாம். வீழல் சூத்திரங்களானது பி ஈக்குவல் டு காஸ் பியும் காஸ் சியும் அதே போல் பிசியும் பி ப்ளஸ் சி தான் வலதுபுறம் இருக்கிறதுனால பி மற்றும் சி வரக்கூடிய வீழல் சூத்திரங்களை மட்டும் எழுதிட்டோம்னா B equal to C cos A plus A cos சின்னு கொடுக்கலாம். சி ஈக்குவல் டு மதிப்பு A cos B plus B cos A. R H S எடுத்துட்டு எல்ஹெச்எஸ் நிறுவலாம். ஆர்ஹெச்எஸ் மதிப்பானது ரெண்டு பெருக்கல் B plus C into sine square A by இரண்டு என்பது வலதுபுறம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு. இதில் பிராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ரெண்டு அப்படியே இருக்கட்டும். பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய பி ப்ளஸ் சியை எழுதிடலாம். சைன் ஸ்கொயர் டீட்டா என்பதை, அதாவது சைன் ஸ்கொயர் ஏ பை இரண்டு என்பதை எப்படி எழுதலாம்னா காஸ் ஃபார்முலாவிலிருந்து எழுதிக்கலாம். காஸ் டூ ஏ என்பதற்கு முற்றொருமையானது சைன் வச்சு வரக்கூடியது ஒன்று மைனஸ் டூ சைன் ஸ்கொயர் ஏன்னு இருக்குது. இப்போ டூ சைன் ஸ்கொயர் ஏ எனும் பொழுது ஒன்று மைனஸ் காஸ் டூ ஏன்னு எழுதலாம். இதே சைன் ஸ்கொயர் ஏக்கு பதிலாக இங்கே ஏ பை இரண்டுன்னு இருக்குது. Sine square two sine square A by இரண்டு எனும் பொழுது கோணமானது ஒன்று மைனஸ் ரெண்டு ஏழு பாதி என்ன ஏ. ரெண்டு வலதுபுறம் கொண்டு வந்துட்டோம்னா சைன் ஸ்கொயர் ஏ பை இரண்டுக்கு பதிலாக ஒன்று minus cos A divided by இரண்டுன்னு கொடுக்கலாம். இந்த நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்திட்டு எழுதுகிறப்ப ஒன்று minus cos A divided by மதிப்பு ரெண்டை கீழே கொண்டு வந்துடுறோம். இங்கே சுருக்கலாம். ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக மீதம் பி ப்ளஸ் சி மட்டும் இருக்குது. பெருக்கல் ஒன்று மைனஸ் காஸ் ஏ. இரண்டு பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளையும் பெருக்கிறப்ப ஒன்று பெருக்கல் பி பி ப்ளஸ்ஸு அடுத்து சியோட பெருக்கிற plus C minus B cos A minus C cos A minus C cos A. அப்போ பி ப்ளஸ் சி அப்படியே எழுதிடலாம். பி ப்ளஸ் சி இந்த பிக்கு பதிலாக வீழல் சூத்திரத்தை பயன்படுத்தி எழுதுகிறோம் அப்படின்னா பி என்ற மதிப்பானது எதற்கு சமம்? சி காசு ஏ. பி என்ற மதிப்பானது C cos A plus A cos சிக்கு சமம். ஏ காஸ் சிக்கு சமம். அதே போல் ப்ளஸ் சி என்பது A cos B plus B cos ஏவிற்கு சமம். மைனஸ் பி காஸ் ஏ வெளியில் மைனஸ் சி காஸ் ஏ. இதில் கேன்சல் ஆகக்கூடிய கே உறுப்புகளை கேன்சல் பண்ணுறோம். C cos A minus C cos A cancel, B cos A minus B cos A cancel. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் A cos C plus A cos B.
A cos C plus A cos B. ஏவை பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் காஸ் சி ப்ளஸ் காஸ் பிங்கிறது ப்ராக்கெட்டில் வரும். இதில் பியை முதலாகவும் சியை இரண்டாவதாகவும் மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா ஏ பெருக்கல் cos B plus cos C என்பது எல்ஹெச்எஸில் இருக்கக்கூடிய மதிப்பு. அப்போ என்ன நிரூபிட்டோம்? Therefore L H S equal to R H S என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து மூன்றாம் சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாம் சப்டிவிஷனில் நம்ம நிறுவ வேண்டிய மதிப்பானது சப்டிவிஷன் மூன்று A square minus C square by B square equal to sine of A minus C divided by sine of A plus B என காட்ட வேண்டும். சைன் விதியை பயன்படுத்தி தான் இந்த நிபந்தனையை நிறுவுறோம். சைன் விதியை எழுதிடலாம். சைன் விதியானது A by sine A equal to B by sine B equal to C by sine C equal to இரண்டு ஆறு. இந்த நிபந்தனையில் ஒன்றொன்னையும் ஏ டூ ஆருக்கு சமப்படுத்தும் பொழுது A by sine A equal to two R எனும் பொழுது மதிப்பு ஏவானது டூ ஆர் சைன் ஏ. இதே போல் பி பை சைன் பி என்பது டூ ஆருக்கு சமம் எனும் பொழுது பி ஈக்குவல் டு மதிப்பு two R sine B. C by sine C equal to two R எனும் பொழுது சியின் மதிப்பானது two R sine C two R sine C அப்படின்னு கிடைக்கும். இடதுபுற மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டுள்ளது A square minus C square divided by B square என கொடுக்கப்பட்டுள்ளது. சூத்திரத்தை எழுதுகிறோம். சைன் சூத்திரத்தை ஏவுக்கு பதிலாக டூ ஆர் சைன் ஏ, ஒரு ஹோல் ஸ்கொயர் இருக்கிறனால ஹோல் ஸ்கொயர் மைனஸ் சிக்கு two R sine C whole square divided by பியின் மதிப்பானது two R sine B whole square. Square பண்ணுறப்ப ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு வர்க்கப்படுத்துகிறப்ப நாலு ஸ்கொயர் ஒரு சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் நாலு ஆர் ஸ்கொயர் ஒரு sine square C divided by மதிப்பானது நாலு R square sine square B. Numerator மதிப்புகளில் ஒரு டூ ஆரை பொதுவாக வெளியில் எடுத்த நாலு ஆர் ஸ்கொயரை பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். நாலு ஆர் ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் sine square A minus sine square C by denominator மதிப்பு அதே நாலு ஆர் ஸ்கொயர் பெருக்கல் சைன் ஸ்கொயர் பின்னு கிடைக்கும். நாலு ஆர் ஸ்கொயர் நாலு ஆர் ஸ்கொயர் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் sine square A minus sine square C divided by sine square பின்னு கிடச்சிருக்குது. Sine square A minus sine square C என்பதை முற்றொருமைகளை பயன்படுத்திட்டு எப்படி எழுதலாம்? Sine of A plus C பெருக்கல் சைன் ஆஃப் ஏ மைனஸ் சின்னு எழுதிடலாம். பை டினாமினேட்டர் மதிப்பு சைன் ஸ்கொயர் பி அப்படிங்கிறத மாற்றி கோணங்கள் மாற்றி எழுதுகிறப்ப சைன் ஸ்கொயர் முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி, அதாவது A plus B plus C equal to நூற்றி எண்பது டிகிரி. இதில் டினாமினேட்டர் மதிப்பு பி வேணும்னா ஏவும் சியும் வலதுபுறம் போயிடும். நூற்றி எண்பது மைனஸ் ஏ மைனஸ் சின்னு கொடுக்கலாம். அப்போ பி ஈக்குவல் டு மைனஸை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப A plus சின்னு கொடுத்துடலாம். பிக்கு பதிலாக பிரதியிடக்கூடியது நூற்றி எண்பது degree minus of A plus சின்னு கொடுத்துடலாம். நியூமரேட்டர் மதிப்பு அப்படியே வந்துடும். Sine of A plus C ஒரு sine of A minus C. Numerator மதிப்பு டினாமினேட்டர் மதிப்புகளில் சைன் ஆஃப் நூற்றம்பது மைனஸ் டீட்டா ப்ளஸ் சைன் டீட்டான்னு வரும். எனவே ப்ளஸ்ஸு சைன் ஸ்கொயரு ஒரு ஏ ப்ளஸ் சிங்கிறத எழுதிடலாம். Sine square of A plus சியும் sine A sine of A plus சியும் ஒரு பவர் கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்பு நியூமரேட்டரில் sine of A minus C by டினாமினேட்டரில் ஒரு பவர் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடியது sine of A plus C. இதுதான் நம்ம ஆர்ஹெச்எஸில் நிறுவ வேண்டியது. தேர்ஃபோர் நிபந்தனையில் எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து நான்காம் சப்டிவிஷனுக்கு வரோம். சப்டிவிஷன் நாலு, A sine of B minus C divided by B square minus C square equal to B sine of C minus A divided by C square minus A square equal to C sine of A minus B divided by A square minus B square. இந்த மூன்று மதிப்புகளும் ஒன்றுக்கொன்று சமம் என காட்ட வேண்டும். சைன் விதியை பயன்படுத்தி தான் நிறுவுறோம். சைன் விதி எழுதுகிறோம். சைன் விதி என்பது A by sine A equal to B by sine B equal to C by sine C equal to two R equal to two R. நிபந்தனையிலிருந்து ஏ ஒவ்வொரு மதிப்பு தனித்தனியாக டூ ஆருக்கு சமப்படுத்திக்கிட்டோம்னா A equal to two R sine A, அதே போல் பி ஈக்குவல் டு மதிப்பு two R sine B, C என்பதும் டூ ஆர் சைன் சி. இதை எழுதிடலாம். இந்த மதிப்புகள் ஒன்றொன்னையும் நம்ம ஒவ்வொரு மதிப்புகளுக்கும் சமப்படுத்திட்டு, அதாவது மூன்று உறுப்புகள்லையும் பிரதியிட்டு மூன்று உறுப்புகளுக்கும் கிடைக்கக்கூடிய விடையானது ஒரே மாதிரி இருந்ததுன்னா மூன்றும் ஒன்றுக்கொன்று சமம்னு காட்டுறோம். அப்போ முதல் மதிப்பு எடுக்கிறோம். முதல் மதிப்பு என்ன? A sine of B minus C divided by டினாமினேட்டரில் பி ஸ்கொயர் மைனஸ் சி ஸ்கொயர்னு இருக்குது. இப்போ இதில் இடதுபுற மதிப்பில், அதாவது இந்த உறுப்பில் ஏக்கு பதிலாக நம்ம பிரதியிடக்கூடியது டூ ஆர் சைன் ஏ, அது இல்லாமல் ஒரு சைன் ஆஃப் பி மைனஸ் சின்னு இருக்குது. By denominator B square two R sine B whole square minus two R sine C whole square. Two R sine A அப்படியே எழுதிடுறோம். சைன் ஆஃப் பி மைனஸ் சியையும் அப்படியே எழுதிடுறோம். பை டினாமினேட்டர் மதிப்புகளில் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு ஆர் ஸ்கொயரு ஒரு சைன் ஸ்கொயர் பி மைனஸ் நாலு ஆர் ஸ்கொயர் பெருக்கல் சைன் ஸ்கொயர் சின்னு வரும். டூ ஆர் பெருக்கல் சைன் ஏ, ஏக்கு பதிலாக மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரிங்கிற நிபந்தனையை பயன்படுத்திட்டு சைன் ஆஃப் நூற்றி எண்பது degree minus of B plus சிக்கு இது சமம். அது இல்லாமல் பெருக்கல் sine of B minus C by denominator மதிப்புகளில் நாலு ஆர் ஸ்கொயரை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ப்ராக்கெட்டில் sine square B minus sine square சின்னு கிடச்சிருக்கு.
நான் ரெண்டு ஆறு நாலு ஆர் ஸ்கொயரில் ஒரு ரெண்டு ஆர் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒரு ரெண்டு ஆர் மட்டும் மீதி இருக்குது. இப்போ சைன் ஆஃப் நூற்றம்பது மைனஸ் டீட்டா சைன் டீட்டாவிற்கு சமம். எனவே சைன் ஆஃப் பி ப்ளஸ் சின்னு எழுதிடலாம். சைன் ஆஃப் பி மைனஸ் சின்னு கொடுக்கலாம். By sine square B minus sine square சியில் sine of B plus C பெருக்கல் சைன் ஆஃப் பி மைனஸ் சின்னு கொடுத்துடலாம். அது இல்லாமல் டினாமினேட்டர் மதிப்புகளில் மீதம் இருக்கக்கூடியது ஒரு two R. Sine of B plus C B plus C sine of B minus C B minus C cancel ஆக போக ஒன்று பை ரெண்டு ஆறு தான் மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு. இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுக்கிறோம். இரண்டாவது உறுப்பு எடுக்கிறோம். இரண்டாவது உறுப்பு என்ன? B sine of C minus A by டினாமினேட்டரில் சி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர்னு இருக்குது. பிக்கு பதிலாக சைன் விதியை பயன்படுத்துகிறப்ப டூ ஆர் சைன் பின்னு கொடுக்கலாம். ஒரு sine of C minus A by denominator மதிப்பு சி ஸ்கொயர், சிக்கு பதிலாக two R sine C whole square minus two R sine A whole square. Numerator மதிப்புகளில் டூ ஆர் சைன் பிக்கு பதிலாக முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரியை பயன்படுத்துகிறப்ப கோணம் பி என்பதை நூற்றி எண்பது minus of A plus C ரெண்டையும் கழிக்கிற மாதிரி எழுதிக்கலாம். Sine of C minus A by டினாமினேட்டரில் ரெண்டு R sine C whole square எனும் பொழுது வர்க்கப்படுத்துகிறோம். நாலு ஆர் ஸ்கொயர் ஒரு சைன் ஸ்கொயர் சி மைனஸ் நாலு ஆர் ஸ்கொயர் ஒரு சைன் ஸ்கொயர், இங்கே வரக்கூடிய மதிப்பு ஏ சைன் ஏ, அப்போ சைன் ஸ்கொயர் ஏ இதை எழுதிடுறோம். டூ ஆர் சைன் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா சைன் டீட்டாவிற்கு சமம். அப்போ சைன் ஆஃப் கோணமானது ஏ ப்ளஸ் சி எழுதிடுறோம். Sine of C minus A by டினாமினேட்டரில் நாலு ஆர் ஸ்கொயரை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ப்ராக்கெட்டில் ஒரு sine square C minus sine square A. R ஸ்கொயரில் ஒரு ஆர் கேன்சல் ஆகும், மீதி ஒன்று, ஒரு ரெண்டு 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 நாலு. மீதம் இருக்கக்கூடிய உறுப்பு டினாமினேட்டரை பொறுத்த வரைக்கும் ஒன்று பை ரெண்டு ஆர், ஒன்று பை ரெண்டு ஆர். நியூமரேட்டர் மதிப்பு அப்படியே எழுதிடுறோம். நியூமரேட்டர் மதிப்புகளை எழுதுகிறப்ப sine of A plus C sine of C minus A by டினாமினேட்டரில் இதை sine of C plus A பெருக்கல் சைன் ஆஃப் சி மைனஸ் ஏன்னு கொடுத்துடலாம். பெருக்கல்ல இருக்கிறப்ப எதை எந்த இடத்துல எழுதினாலும் மதிப்புகள் மாறாது. ஏ ப்ளஸ் சினாலும் சி ப்ளஸ் ஏனாலும் மதிப்பு ஒன்று தான். எனவே இரண்டு மதிப்புகளும் ஒன்று ஒன்று ஒன்றுக்கொன்று கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன்று பை இரண்டு ஆர் என்பது மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பு. இது சமன்பாடு இரண்டு. இதேபோல் ஆர்க அடுத்த மூன்றாவது உறுப்பு எடுக்கிறோம். மூன்றாவது உறுப்பானது சி பெருக்கல் sine of A minus B by denominator மதிப்பானது A square minus B square. இந்த உறுப்புகளை பொறுத்த வரைக்கும் சிக்கு பதிலாக சைன் விதி டூ ஆர் சைன் சின்னு எழுதிடலாம். ஒரு சைன் ஆஃப் ஏ மைனஸ் பின்னு எழுதலாம். பை டினாமினேட்டரில் A square minus B square. ஏக்கு பதிலாக two R sine A whole square minus two R sine B whole square.
ரெண்டு மதிப்புகளையும் நியூ நியூமரேட்டர் மதிப்புகளில் சைன் சிக்கு பதிலாக நூற்றி எண்பது மைனஸ் ஏ ப்ளஸ் பின்னு கொடுத்துட்றோம். டூ ஆர் சைன் ஆஃப் நூற்றி எண்பது degree minus of A plus B ஒரு sine of A minus B, இது நியூமரேட்டர் மதிப்பு. பை டினாமினேட்டரில் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு R square sine square A minus நாலு R square sine square B சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு. நியூமரேட்டர் மதிப்பில் ரெண்டு ஆறு சைன் ஆஃப் நூற்றம்பது மைனஸ் டீட்டா சைன் டீட்டாவிற்கு சமம் சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் பின்னு எழுதுகிறோம். பெருக்கல் sine of A minus B by ரெண்டு நாலு ஆர் ஸ்கொயரை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் sine of A plus B பெருக்கல் sine of A minus B இந்த உறுப்புகள் இருக்குது. ஒரு ரெண்டு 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 நாலு ஒரு ஆறு ஒரு ஆறு கேன்சலேஷன் மீதம் ஒரு ஆறு இருக்கும். சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் பியும் si sine of A plus B sine of A minus பியும் சைன் ஆஃப் ஏ மைனஸ் பியும் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்பு ஒன்று பை ரெண்டு ஆறு. இது சமன்பாடு மூன்றுன்னு கொடுக்குறோம். ஒன்று ரெண்டு மூன்று அனைத்து மதிப்புகள்லையுமே ஒன்று பை ரெண்டு ஆறுங்கிற மாறிலி மதிப்பு விடையாக கிடச்சிருக்கிறதுனால மூன்று சமன்பாடுகளும் ஒன்றுக்கு ஒன்று சமமாகும். ஒன்று கமா இரண்டு கமா மூன்றிலிருந்து மூன்றிலிருந்து ஏ பை ஏ பெ ஏ பெருக்கல் sine of B minus C by denominator மதிப்பானது B square minus C square equal to B பெருக்கல் sine of C minus A divided by டினாமினேட்டரில் C square minus A square equal to C பெருக்கல் sine of A minus B divided by denominator மதிப்பானது A square minus B square என நிரூபிக்கப்பட்டது. Thank you. அடுத்த ஐந்தாவது subdivision A plus B divided by A minus B equal to tan of A plus B divided by இரண்டு பெருக்கல் cot of A minus B divided by இரண்டு என நிறுவ வேண்டும். சைன் விதியை பயன்படுத்தி தான் நிறுவுறோம். சைன் விதி எழுதிடுறோம். சைன் விதியானது A by sine A equal to B by sine B equal to C by sine C equal to இரண்டு ஆறு. ஒவ்வொரு மதிப்புகளையும் டூ ஆருக்கு சமப்படுத்துகிறப்ப A by sine A equal to two R எனில் ஏ ஈக்குவல் டு மதிப்பானது டூ ஆர் சைன் ஏ. இதே போல் B by sine B equal to two R எனில் பி ஈக்குவல் டு மதிப்பானது two R sine B. C by sine C equal to two R எனும் பொழுது சியின் மதிப்பானது டூ ஆர் சைன் சிக்கு சமம். Two R sine C. இடதுபுற மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டுள்ளது A plus B by A minus B என கொடுக்கப்பட்டுள்ளது. சூத்திரத்தை எழுதுகிற ஏக்கு பதிலாக two R sine A plus பிக்கு பதிலாக two R sine B By denominator மதிப்பு ஏக்கு பதிலாக two R sine A minus two R sine பின்னு கொடுக்குறோம். இரண்டுலையும் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் டூ ஆரை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ப்ராக்கெட்டில் sine A plus sine B by டினாமினேட்டரில் டூ ஆரை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப சைன் ஏ மைனஸ் சைன் பின்னு கிடைக்குது. இங்கே முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். டூ ஆறு டூ ஆறு கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடியது sine A plus sine B by denominator மதிப்பு sine A minus sine B. Sine C plus sine D எனும் பொழுது சைன் சூத்திரங்களை பெருக்கும் கூட்டும் பொழுது முதல்ல சைன் மதிப்பு, அடுத்தது காஸ் மதிப்பு வரும். எனவே two sine of A plus B divided by இரண்டு cos of A minus B divided by இரண்டு. பை டினாமினேட்டரில் மதி மைனஸ் பண்ணுறப்ப முதல் உறுப்பு காசு. இப்போ cos of A plus B divided by இரண்டு sine of A minus B divided by இரண்டு. இரண்டு இரண்டு கேன்சல் ஆக போக sine of A plus B by இரண்டு cos of A plus B by இரண்டு கோணங்கள் சமமாக இருக்குது. சைன் பை காஸ் என்பது டேனிற்கு சமம். Tan of A plus B by இரண்டுன்னு கொடுத்துடலாம். அதே போல் ஏ மைனஸ் பி பை இரண்டு ஏ மைனஸ் பி பை இரண்டுன்னு இரண்டாவது உறுப்பில் கோணங்கள் சமமாக இருக்குது. காஸ் பை சைன் என்பது காட்டிற்கு சமம். Cot of A minus B divided by இரண்டுன்னு கொடுக்கலாம். இதுதான் ஆர்ஹெச்எஸ் மதிப்பு. அப்போ therefore L H S equal to R H S. இரண்டும் சமமாக இருக்குது. அதாவது A plus B, therefore A plus B by A minus B equal to tan of A plus B divided by இரண்டு பெருக்கல் cot of A minus B divided by இரண்டு என நிரூபிக்கப்பட்டது. Thank you.